Tamil Virundhu channel பார்க்க வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரவா கேசரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு இப்போ பார்ப்போம். ரவை 1 கப், சீனி 1 கப். இது வந்து கலர் என்ன கலர் வேணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். நெய் 5 டீஸ்பூன், ஏலக்காய் 1/4 டீஸ்பூன். இப்போது ரவையை முதல்ல வறுத்துக்கலாம். பாத்திரத்தை காய வச்சு சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பை நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. வறுபட்டோன்னு ஒரு நல்ல வாசம் வரும், வறுபட்ட வாசம் வரும். அப்போம்போது எடுத்துருங்க. இது ஒரு 7 நிமிஷம் ஆகும் வறுபடுறதுக்கு. சிம்மில் வச்சு வறுபடுறதுக்கு 7 நிமிஷம் ஆகும். இப்போ பாத்திரத்தில் கொஞ்சம் நெய் ஊற்றி முதல்ல உலர் திராட்சை பழத்தை வறுத்துக்கோங்க. இது போட்டோன்னே வறுபட்டுரும், அதனால் கவனமாக உடனே எடுத்துருங்க. இப்போது எந்த கப்பில் ரவையை அளந்தீங்களோ அதே கப்லேயே 3 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. நீங்கள் 3/4 கப் ரவை எடுத்தீங்கன்னா 3/4 கப்பாக 3 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதே கப்பில் தான் சீனி எல்லாத்தையும் அளக்கணும். இப்போது வந்து ஒரு பிஞ்சு ஆரஞ்சு கலரோ மேங்கோ கலரோ லைம் கலரோ ஏதோ ஒன்று போட்டுக்கலாம். கேசரிக்கு வேணுங்கிற கலர் போட்டுக்கலாம். இதை கலக்கி விட்டு நல்லா கரையை வச்சு அப்படி வச்சுருங்க. இப்போ பாத்திரத்தில் வந்து 5 டீஸ்பூன் நெய்யும் 5 டீஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயிலும் ஊற்றிருக்கேன். இது கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தண்ணியை எடுத்து அதில் ஊற்றலாம். இந்த தண்ணி நல்லா கொதிநிலைக்கு வந்ததுக்கப்புறம் ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ கொதிச்சிருச்சு. ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம், மொத்தமாக கொட்டக்கூடாது. மொத்தமாக கொட்டினோம்னா ரவை வந்து கட்டிப்பட்டு போயிடும். கட்டிப்பட்டு போச்சுன்னா அப்புறம் தனித்தனியாக ஆக்க முடியாது, கிளற வராது. இந்த மாதிரி தூவுனாப்பில் போட்டு கிளறிக்கிட்டே இருங்க. அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும், கூட வைக்கக்கூடாது. கேசரி பண்ணும்போதே சிம்மில் தான் இருக்கணும், கூடவே வைக்கக்கூடாது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்து உங்களுக்கு ஒரு நிமிஷத்துக்குள்ளே வந்துடும். கெட்டியாக ஒரு நிமிஷத்துக்குள்ளே வந்துடும். இப்போ சீனி போட்டு கிண்டணும். சீனியும் அதே மாதிரி தூவுன மாதிரி போடுங்க. ஏலக்காய் தூளும் போட்டுக்கலாம். இப்போது இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் கேசரி பதம் வந்ததுக்கப்புறம் நீங்கள் இறக்கிடலாம். ஆறுனோன்னு இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும். அதனால் கொஞ்சம் முன்னாடி இருக்க பதத்தில் இறக்கிட்டோம்னா ஆறுனதுக்கப்புறம் நமக்கு கரெக்டாக வந்துடும். இதை ஃப்ரிட்ஜில் வச்சோ இல்லை சூடாவோ பரிமாறலாம். கடைசியாக இந்த கிஸ்மிஸ் பழத்தையும் உலர் திராட்சை பழத்தையும் போட்டுக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் பவுலில் மாற்றி வச்சிடலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.